அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் வ உ சி பார்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். கோயம்புத்தூரில் வ உ சி பார்க்கு இருக்கிறதுங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம காந்திபுரத்து அடுத்த ஸ்டாப்லேயே வ உ சி பார்க் இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கி ஒரு ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிறையா பூவெல்லாம் வளர்ந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் புதுசாக அந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்ஸ் நீங்களும் போங்க. அது பக்கத்துலேயே வந்துட்டு குழந்தைகள் பார்க்கும் இருக்குது. இந்த மிருகங்கள்லாம் வச்சுருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ கிடையாது. ஒன்லி இந்த பார்க்கு மட்டும்தான். அப்புறம் இதுக்கு ஆப்போசிட்டில் குழந்தைகள் விளையாடுறதுக்கு மட்டும்தான். இங்கே பூ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. இங்கே பெரிய பெரிய விஷயம் அப்படின்னாவே ரொம்ப கேவலமான நடந்துக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா லவ்வர்ஸ் தான். ஸோ நான் வந்து எல்லாத்தையுமே குறை சொல்லல. ஒரு சில லவ்வர்ஸ் வந்துட்டு இந்த ரெண்டு ரெண்டு பேராக பக்கத்தில் ஆள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது எதையுமே பார்க்காம கண்ட இடத்துல தொடுறது, கொஞ்சிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இந்த மாதிரி ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறாங்க. நம்ம இத்தனை நாளாக பசங்களை மட்டும்தான் குறை சொல்லிட்டு இருந்தோம். பசங்க தான் அப்படி பண்ணுறாங்க, பசங்க தான் வற்புறுத்துறாங்க, பசங்க தான் இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்ட்டு பசங்களை மட்டுமே குறை சொல்லிட்டு இருந்தோம். ஸோ நான் இந்த விஷயத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் வந்து பசங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறேன். ஏன்னா பசங்க அந்த மாதிரி கிடையாது. பொண்ணு வந்து இடம் கொடுக்காம ஒரு பையன் வந்து இன்வால்வ் ஆக மாட்டான் இல்லையா? ஒரு சில பசங்க இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த வ உ சி பார்க்கில் பையனே தள்ளி உட்காந்துருந்தாலும் அந்த பொண்ணு அப்படியே க்ளோஸ் இன்னும் போய் விட்டால் அங்கேயே எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. அது ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஃபேமிலியும் வர்றாங்க, குழந்தைகளும் அங்கே வர்றாங்க. ஸோ பொது இடத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற பொண்ணுங்களுக்கு தெரியறதே கிடையாது. ஏன்னு எனக்கும் தெரில. நாங்களும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிட்டோம். பட் இந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அழகெல்லாம் பார்க்குறதுக்காக வந்து இப்போ ஒரு மனசு ரிலாக்ஸாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது வெளில போகணும், ஃபேமிலியோட வெளில போகணும், குழந்தைகளோட வெளில போகணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம வர்றோம். இங்கே வந்து லவ்வர்ஸ் வரலாம் போகலாம், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரொம்ப பண்ணாதீங்க, உரசாதீங்க, ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, பொது இடம்தான், ஆனால் அங்கே வந்துட்டு என்ன வேணால் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, எனக்கே சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சமான இடத்தெல்லாம் தொடுறது படுறது அந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணுறாங்க. இங்கே தான் அந்த பூவை சுற்றி தான் அப்படி அப்படின்னு பார்த்தா, நம்ம விலங்குகள் இருக்குல்ல, விலங்குகளை பார்த்துட்டு பக்கத்துலேயே, அதாவது என்ட்ரன்ஸ், முதல்ல என்ட்ரன்ஸ்குள்ளே வர வர அந்த சைட்லாம் ஃபுல்லாக மரம், மரத்துக்கு பக்கத்தில் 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 உட்காந்துக்கிறது, உட்காந்துக்கிட்டு ரொம்ப கேவலமான விஷயம்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு பொண்ணுங்களோட ரொம்ப பெரிய மிஸ்டேக். அப்புறம் அவன் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்னு பசங்களை குறை சொல்கிறது. நீங்கள் இடம் கொடுக்காம, பொண்ணுங்க இடம் கொடுக்காம பசங்க எப்படி பண்ணுவாங்க சொல்லுங்கள்? ஸோ இப்போ உள்ள பொண்ணுங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. பொது இடங்கள்ல 4 பேர் பார்க்கையில உங்களை மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலி எல்லாத்தையுமே ரொம்ப சங்கடப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. பாரு இந்த மாதிரி என்ன வளர்த்துருக்குறா அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. உங்களோட சிஸ்டராக நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி அழகான தண்ணி, பார்க்கு, குழந்தைய விளையாடுறது இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நம்மளும் வர்றோம். எவ்வளோ விஷயங்கள்லாம் அங்கே ரெடி பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் வர்றோம். ஆனால் நீங்கள் பண்ணுற ஒரு சிலர், நீங்கன்னா நீங்கள் கிடையாது, ஒரு சிலர் பண்ணுற விஷயங்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துது, சங்கடப்படுத்துது. ஒரு பொண்ணை பார்த்து சீ அப்படின்னு சொல்லக்கூடாது யாருமே. ஆனால் அங்கே உள்ள பொண்ணுங்களை பார்த்தா அப்படிதான் தோணுது. இந்த பூவெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இதை சுற்றியும் பாருங்களேன், ரெண்டு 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 ரெண்டா லவ்வர்ஸ் வரலாம் போகலாம். நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த மாதிரி நடந்துக்காதீங்க. ஒருத்தவங்க குழந்தைய வச்சுட்டு இருப்பாங்க, அப்போ நம்ம அவங்க முன்னாடி நம்ம தப்பாக இருக்கையில சங்கட்டமாக இருக்கும் இல்லையா? நான் பொண்ணுங்களை மட்டும் டார்கெட் பண்ணி நான் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி உட்காந்தோம் அப்படின்னா பசங்க அந்த அளவுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நிறையா இடங்கள் இருக்குது, இந்த இடம் மட்டும் சொல்ல, நிறையா நாங்கள் போகிற முக்கால்வாசி இடமும் அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. நான் ஏதாவது தப்பாக பேசுகிறேன்னா சாரி. ஏன்னா உங்களோட இடத்துலேருந்து நான் பேசுகிறேன். நானும் அந்த மாதிரி நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன், பார்த்தனால தான் இவ்வளோ பேசுகிறேன் இல்லையா? நம்ம ஒரு ரீசெண்டாக ஒரு லைவ் கூட போட்டிருந்தோம் வ உ சி பார்க்கை பற்றி. அங்கே அப்படியே அவன் தொடுறதோ அந்த பொண்ணு இது பண்ணுறதோ அப்படி அது பார்க்கல ரொம்ப சங்கட்டமாக இருக்குல்ல. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பார்க்குக்கு ஏதாவது போயிருந்தீங்க, உங்கள் அனுபவம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். கொஞ்சம் அமைதிக்காக வேண்டி தான் இந்த இடத்துக்கு வர்றோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த நீர்வீழ்ச்சிலாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். லைட்டிங்ஸ்லாம் போட்டு சாயங்கால நேரம் அந்த பறவை கத்துறது, கழுகு இதெல்லாம் நிறைய அங்கே இருந்துச்சு, நாங்கள் பார்த்தோம். வௌவால் அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு, பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்க்குறதுக்குள்ளே இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சங்கட்டமாக இருக்கும் இல்லையா? எதுவாக இருந்தாலும் பொண்ணுங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். பசங்களும் இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பொண்ணுங்க ஏதாவது பண்ணுறாங்க, கேட்டால் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ பசங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, பத்திரமா இருங்க.
இந்த நீர்வீழ்ச்சி, இந்த அழகான இடத்தெல்லாம் சுற்றி பாருங்கள், மனசு விட்டு பேசுங்க, உங்களோட கஷ்டங்களை ஷேர் பண்ணுங்கள். ஆனால் தயவு செஞ்சு தப்பாக மட்டும் எதுவும் பண்ணாதீங்க, மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணாதீங்க. ஏன் உடம்பு ஏன் அழகு, நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் விருப்பம். ஒரு சிஸ்டராக நான் இருந்து சொல்கிறேன், எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் சொல்கிறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா சாரி. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுவீங்க, பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு நான் சொல்கிறது எதுவும் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்காக நான் என்னை மாற்றிக்க போகிறேன்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு பேசாமல் இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் நம்ம வீட்டு பொண்ணுங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? குழந்தைகளோட போங்க, நல்லா சுற்றி பாருங்கள். லவ்வர்ஸாக இருந்தாலுமே லவ்வர்ஸோட போங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. ஸோ நம்மளோட எப்படி என்னன்னு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துக்கலாம். ஸோ எல்லாருமே பத்திரமா இருங்க. இப்போ ரீசெண்டாக விநாயகர் சதுர்த்தி வர வருது. அதுக்கப்புறம் நம்ம ஈசா யோகா போயிட்டு வந்த வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், கொஞ்சம் அதெல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைட்டிங்கு, நம்ம ஈசா யோகா போகிறது எல்லாமே போட்டிருக்கேன், எல்லாமே பாருங்கள். Thank you, bye.